Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பலப்படுத்தி நடத்துகிறதுக்காய் ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள கூட ஒரு சில வார்த்தைகளோட பார்க்க போகிறோம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 18வது வசனம். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். இங்கிலீஷ்ல கூட ரீட் பண்றேன். But those things which proceed out of the mouth come from the heart, and they defile a man. ஆமென். இந்த நாள்ல கூட ஒரு அழகான வசனத்தை கூட வாசித்தோம். இந்த நாள்ல கூட இந்த வசனத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. மனிதனுக்கு இருதயத்திலிருந்து வெளியில வர ஒவ்வொரு காரியங்களும் தான் தீட்டுப்படுத்தும். ஆனா வெளியில இருந்து உள்ள போற எந்த ஒரு காரியமும் மனிதனை தீட்டுப்படுத்தாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சிலருக்கு கூட ஒரு கேள்வி இருக்கும், இந்த மதுபானங்கள், போதை வஸ்து பொருட்கள் இது எல்லாமே வெளியிருந்தானே உள்ள போகுது, அது வந்து ஒரு மனிதனுக்கு தீட்டு இல்லையா அப்படின்னு நினைக்கலாம். அதுவும் ஒரு விதத்துல தீட்டு தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வெளியில இருந்து உள்ள போகுதுதான். அதோட ஃபர்ஸ்ட் என்ட்ரி எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா இருதயத்திலிருந்து தான் வெளியில வருது. இருதயத்திலிருந்து வெளியில இச்சை வைக்கிறதுனாலதான் அதை நம்ம அருந்துறோம், அதை நம்ம பாவத்துக்கு உட்படுத்துறோம். ஆனா இருதயத்தை இச்சை வைக்காம அது பாட்டு இருந்துட்டு நம்ம பாட்டு நம்ம போனோம்னு சொன்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனா நம்ம இச்சை வைத்து அதை எடுக்கிறதுனால தான் நமக்கு பாவமும் மாறுகிறது. இதே போல இயேசு கிறிஸ்து சொன்னாரு, உள்ள இருந்து வெளியில வரதான் எல்லாமே தீட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கும். அப்போ மனித வாழ்க்கையில எது எது தீட்டா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். மனித வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் தீட்டா இருக்குன்னு பாருங்க. பொறாமை, வஞ்சகம், லஞ்சம், விபச்சாரம், வேசித்தனம், பொய், காமம், இச்சை அடக்கம், இன்னும் நிறைய காரியங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். மாம்சத்தின் கிரியைகள், மாம்சத்தின் கனிகள், மாம்சத்தின் காரியங்கள், இதெல்லாம் தோன்றுகிறவை எல்லாமே நம்முடைய இருதயத்திலிருந்தா வெளியில வந்து ஒவ்வொரு மனிதனும் தீட்டுப்படுத்துகிறதா இருக்கு. வேத வசனத்தை கூட தெளிவாக சொல்லிக்கிறது. இன்னொரு வசனத்துல இந்த சரீரம் வந்து தேவனுடைய ஆலயமா இருக்குது. இந்த ஆலயத்தை வந்து நம்ம தீட்டுப்படுத்தக்கூடாது. இதை நம்ம தீட்டுப்படுத்தோம்னா தேவன் அவர்களை பார்த்துக் கொள்வார்னு வசனம் சொல்லுது. அப்ப நம்முடைய சரீரத்தை, தேவனுடைய ஆலயத்தை நம்ம பரிசுத்தமா பார்த்துக் கொள்ளணும். இந்த வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொன்றும் மனிதனை தீட்டுப்படுத்தியதா இருக்கிறதுனால நம்ம பேசுற பேச்சுகள் ஒவ்வொன்றும் நிதானித்து சரியான முறையில பேசலனா அது நமக்கு தீட்டாக அமைந்துடும். So be careful. மிக கவனமாக இருந்து நம்ம எதெல்லாம் சரியா பேசணும், எது நிதானிச்சு பேசணும் சொல்லி நம்ம யோசித்து சரியான முறையில பேசி நமக்கு தீட்டாய் தோன்றுகிற எல்லாத்தையும் நம்ம தூர விலக்குவோம். தேவன் நம்மளை பாதுகாத்துக் கொள்ளுவார். முக்கியமா நல்லா தெரிஞ்சுக்கிறது பாத்தீங்கன்னா, நமக்கு உள்ள இருந்து வருகிறதுனா நம்மளை தீட்டுப்படுத்துகிறதா இருக்கு. வெளியிருந்து போகிற எந்த ஒரு காரியமும் நம்மளை தீட்டுப்படுத்தாது. தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தீட்டானவைகளை தூக்கி போட்டு தேவனுக்கென்று நம்முடைய ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தலாம். Thank you to all. God to bless you.